வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் வந்துட்டு பஹ்ரைன் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இது எங்கே இருக்குன்னு சொன்னால், தலைநகர் மனாமா மற்றும் மொஹராக் நகருக்கு அருகில் உள்ள மொஹராக் தீவில் வந்துட்டு இந்த ஏர்போர்ட் இருக்குது, இந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்துட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், எத்தனையோ வீடியோ வருது, நான் உங்கள் வீடியோ பார்க்கறனால எனக்கு என்னங்க பிரயோஜனம்? அதுக்கு நான் சொன்னேன், என்னோடய வீடியோ பார்க்கும்போது நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், எந்த ஒரு வீ யூடியூபருமே சொல்லாத ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் என்னோடய வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் கிடைக்கும்னு சொன்னேன். அது மாதிரி இந்த வீ இந்த ஏர்போர்ட் வீடியோவும் பாருங்கள். இந்த ஏர்போர்ட்டை பற்றி முழு ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருப்பேன். இது வந்துட்டு உள்ளே வர என்ட்ரன்ஸு, இந்த ஏர்போர்ட்டு உள்ளே. நான் வந்து இப்போ போர்டிங் போட போகிறேன். நான் வந்துட்டு அபுதாபி போகிறேன். இந்த ஏர்போர்ட்டை வந்து நிர்வகிக்கிறது வந்துட்டு பஹ்ரைன் ஏர்போர்ட் கம்பெனி. இது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இந்த ஏர்போர்ட் வந்துட்டு அரேபியன் கல்ஃப்லேயே வந்துட்டு பழமையான இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இது. இந்த ஏரியா வந்து போர்டிங் போடுற ஏரியா. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி தெரிகிற ஏரியா தான் இந்த போர்டிங்கில் பாருங்கள். போர்டிங் போடுறதுக்கு நிறைய கியூவெல்லாம் நிற்கிது பாருங்கள். நானும் போய் போர்டிங் போட போகிறேன். போர்டிங் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு உள்ளே உள்ள ஏரியாவெல்லாம் நான் சுற்றி காமிக்கிறேன். அதோட ஹிஸ்டரியும் நான் சொல்கிறேன், இங்கே என்னெல்லாம் இருக்குன்ட்டு. நான் போர்டிங்கெல்லாம் போட்டுட்டு எமிக்ரேஷன் முடிச்சுட்டு நான் உள்ளே வந்துட்டேன். இந்த ஏரியா வந்துட்டு டியூட்டி ஃப்ரீ ஏரியா அது. இந்த மேலே தெரியறலாம் எந்த ஃப்ளைட்டோட இன்ஃபர்மேஷனு, டிஸ்பிளே டீட்டெயில்ஸு. சரி வாங்க, இந்த ஏர்போர்ட்டை வந்துட்டு ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு. இந்த ஏர்போர்ட் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஏர்போர்ட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்துட்டு ஃபஸ்ட்டு சார்ட்டர்டு ஃப்ளைட் வந்துட்டு இங்கே லேண்டட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு கமர்ஷியல் ஃப்ளைட் வந்துட்டு நைன்டீன் தேர்ட்டி டூ இந்த ஃப்ளைட் வந்துட்டு லண்டன்ல இருந்துட்டு டெல்லி வரைக்கும் ஆப்ரேட் பண்ண ஒரு flight, Handley Page H P forty டூன்னு சொல்லி ஏர் ஏர்கிராஃப்ட்டு நேம் வந்து கன்னிப்பால் ஹெச்பி ஃபார்ட்டி டூ. இந்த ஃப்ளைட் வந்துட்டு இருபத்தி நாலு பேசஞ்சரை வச்சுட்டு தான் பறந்துருக்குது. அந்த ஃப்ளைட் வந்துட்டு லண்டன்லேருந்து வரும்போது மணிக்கு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடை ஸ்பீடில் தான் அந்த ஃப்ளைட்டு பறந்துருக்கு. அது வந்து ரொம்ப நாள் எடுத்திருக்கு அது பறந்து இங்கே வந்து சேர்றதுக்கு. பஹ்ரைன் ஏர்போர்ட் வந்து பாரசீக வளைகுடாவில் வந்துட்டு முதல் சர்வதேச ஏர்போர்ட்டாகவும் மிடில் ஈஸ்டில் வந்து ரொம்ப பிஸியான ஏர்போர்ட்டில் பஹ்ரைன் ஏர்போர்ட்டும் ஒன்று. இந்த ஏர்போர்ட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக நேர்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த டூட்டி ஃப்ரீ ஷாப்பெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்து என்னை சுற்றி இருக்கிறத பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து டூட்டி ஃப்ரீ ஷாப் ஏரியா தான். நிறைய வந்துட்டு கடைகள்லாம் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, இங்கே வந்து எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. இந்த மாதிரி பயணிகள் வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் நிறைய ஏரியா இருக்குது. அதாவது விதவிதமான மக்களை வந்துட்டு ஒரு சேர பார்க்க முடியும்னா அது ஏர்போர்ட்டில் தான் பார்க்க முடியும். இது வந்துட்டு புது ஏர்போர்ட்டுங்க. இதுக்கு முன்னாடி பழைய ஏர்போர்ட் இருந்துச்சு. இந்த ஏர்போர்ட்டை வந்துட்டு ஒன்று புள்ளி ஒன்று பில்லியன் டாலர் செலவு பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் இந்த ஏர்போர்ட்டை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த ஏர்போர்ட்டில் வந்துட்டு பதினாலு மில்லியன் பேசஞ்சரையும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் விமானத்தையும் வந்துட்டு உங்களால் வருஷத்துக்கு ஹேண்டில் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு ரொம்ப பீக்கான ஹவர்ஸில் வந்துட்டு நாலாயிரத்தி எழுநூறு பேக்கை வந்துட்டு உங்கள் கையாள முடியும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஏர்போர்ட் இது. இந்த ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் ஓய்வு அறைகள்லாம் இருக்குது. இந்த இடத்துல பார்க்குறது பாருங்கள், ரோலக்ஸ் வாட்ச்சு. இதெல்லாம் ரொம்ப விலை கூடின வாட்ச்சு. அதை பார்க்கும்போது நமக்கும் ஒரு கனவு இருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு ரோலக்ஸ் வாங்கி கட்டணும்னு சொல்லிட்டு. பார்க்கலாம், எதுக்குமே வந்துட்டு நம்ம நினைக்கிறது நடக்காது இல்லையா? ஆனால் முயற்சிகள் வந்து நம்மளோடது இல்லையா? இந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்பெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்துட்டு இந்த ஏர்போர்ட்டில் இருபத்தி நாலு புறப்படும் வாயில்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏழாயிரம் வாகனங்களை வந்துட்டு நிறுத்துறதுக்கு பார்க்கிங் வசதி இருக்குது இந்த ஏர்போர்ட்டில். அவ்வளோ ஒரு பெரிய ஏர்போர்ட் இது.
நான் வந்துட்டு இப்போ ஃப்ளைட்டு உள்ளே வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃப்ளைட்டு பறக்க போகுது. நான் அந்த ஏர்போர்ட்டை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம வந்துட்டு அபுதாபி போயிட்டு அபுதாபியில் என்னெல்லாம் இருக்குது, அதே மாதிரி துபாயெல்லாம் சுற்றி பார்ப்போம். இந்த ஃப்ளைட்டும் பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ நல்லா நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாசஞ்சர்லாம் வந்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, நான் வந்துட்டு இப்போ நம்ம நேரத்தில் ஃப்ளைட்டு கிளம்பிடுறோம். இனி மொபைலெல்லாம் அலவுடு இல்லைன்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். நம்ம வந்துட்டு அபுதாபியில் பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் my video.